الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழிவந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் சகோதரர்கள் சகோதரிகளுக்கும் உலகத்திலே உண்டான முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. எல்லா விதமான கஷ்டத்திலிருந்தும் கடனிலிருந்தும் பலா முசீபத்திலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முஸ்லீம் சமூகத்தினர் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாழுகிற காலத்தில் ஹலால் ஹராமை பேணி நடக்கக்கூடிய நல்ல நசீபி அல்லாஹ் தருவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவின்படி வாழ்ந்து அதன்படி மரணிக்கிற நல்ல நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். நாம் எல்லாம் பாக்கியமான நாளில் இருக்கிறோம். இன்னும் அதைவிட கூடுதலான அல்லாஹ்விடத்தில் மகத்துவம் நிறைந்த மிக உன்னதமான நாட்களை சந்திக்க இருக்கிறோம். அரஃபாவுடைய நாள், அதற்கடுத்த குர்பானியுடைய நாள், ஈதுடைய நாள், இப்படி மகத்துவம் மிக்க நாட்களை நாம் சந்திக்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா அதை அடைவதற்கு தௌஃபீக் செய்வானாக. உலகத்தினுடைய நாட்களில் ஆகச் சிறந்த நாள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாள், அதிலும் குறிப்பாக அரஃபாவுடைய நாள்.
ஆகச் சிறந்த நாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா முதன் முதலாக மனித சமுதாயத்தை படைக்கிற போது மலக்குமார்கள்ட்ட அல்லாஹு தாலா மனித சமுதாயத்தை நான் படைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னபோது மலக்குமார்கள் என்ன சொன்னாங்கன்னு நமக்கு தெரியும். அல்லாஹு தாலா அதை சொல்லி காட்டுறான். வ இது கால ரப்புக்கலில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, நான் ஹலீஃபாவை இந்த பூமியில் ஆக்கப் போகிறேன் என்று சொன்னபோது மலக்குமார்கள் என்ன தெரியுமா சொன்னார்கள்? காலு அத்தஜஅலு ஃபீஹா my யுஃப்சிது ஃபீஹா வ யஸ்ஃபிகு திமா, குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய இரத்தங்களை ஓட்டக்கூடிய நபர்களை நீ படைக்கப் போகிறாய் என்று கேட்டார்கள். அப்படிப்பட்ட அந்த மலக்குமார்களிடத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை குறித்து சிலாகித்து பேசக்கூடிய நாள் அரஃபாவுடைய நாள். அரஃபாவுடைய மைதானத்தில் ஹாஜிகள் எல்லாம் இருப்பார்கள். அவர்களை குறித்து அல்லாஹு தாலா பெருமை பாராட்டி பேசுகிறான். அரஃபாவுடைய நாளில் யாரெல்லாம் கண்ணீர் விட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ கேட்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பார்க்கச் சொல்கிறான். மலக்குமார்களே, என்னுடைய அடியார்களை பாருங்கள் என்று நம்மை குறித்து மலக்குமார்களிடத்தில் பெருமையாக அல்லாஹ் பேசுவானாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மலக்குமார்களிடத்தில் அரஃபாவுடைய நாளில் அங்கே குழுமி இருக்கிற ஹாஜிகளை பார்த்து அல்லாஹ் சொல்வானான், மலக்குமார்களே, இதோ என் அடியார்களை பாருங்கள். ஆத்தூனி ஷஅரன், அவர்கள் தூசியோடும் புழுதியோடும் அவர்கள் என்னிடத்தில் வந்திருக்கிறார்கள், இவர்களை பாருங்கள் என்று அல்லாஹு தாலா மலக்குமார்களிடத்தில் சந்தோஷமாக பெருமைப்படுத்தி பேசக்கூடிய நாள் அரஃபாவுடைய நாள். அரஃபாவுடைய நாளில் சைத்தான் மிகவும் சிறுமைப்படுத்தப்படுகிறான். வேற எந்த நாளிலும் இந்த அளவுக்கு அவன் கேவலப்படுத்தப்படவில்லை, சிறுமைப்படுத்தப்படவில்லை. உலகத்திலே எல்லா நாட்களை விடவும் இந்த அரஃபாவுடைய நாளில்தான் அதிகமான நரகவாதிகளை அல்லாஹு தாலா நரகத்தில் இருந்து விடுதலை செய்கிறான். இதை பார்த்து சைத்தான் ஒப்பாரி வைத்து அழுகுவானாம், இவ்வளவு நபரை அல்லாஹ் விடுதலை செய்கிறானே என்று அவன் சிறுமைப்பட்டு போகிற நாள் அரஃபாவுடைய நாள். அரஃபாவுடைய நாள் என்பது சாதாரணமான நாள் கிடையாது. அந்த நாளில் நாம் நோன்பு வைக்க வேண்டும். நோன்பு வைத்தால் முந்திய ஒரு வருடத்தினுடைய பாவம் பிந்திய ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். எனவே அந்த நாளில் நாம் நோன்பு வைப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அரஃபாவுடைய நாள் என்பது துஆவிற்குரிய நாள்.
எந்த துஆவை செஞ்சாலும் அல்லாஹு தஆலா கபூலாக்குவான். எனவே அதிகம் அதிகமாக நாம் துஆவில் ஈடுபட வேண்டும். அரஃபாவுடைய நாளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைரு துஆஇ துஆஇ யௌமில் அரஃபா, துஆக்களில் சிறந்தது அரஃபா நாள் செய்யப்படக்கூடிய துஆ தான் என்பதாக சொன்னாங்க. எனவே அரஃபாவுடைய நாளில் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அரஃபாவுடைய நாள். எனவே இந்த அரஃபாவுடைய நாளில் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேட வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் எதை எதையோ நாம் கேட்போம், செல்வத்தை கேட்போம், ஆரோக்கியத்தை கேட்போம், நமக்கு தேவையான அனைத்தையும் கேட்க வேண்டும். அதிலும் குறிப்பாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மன்னிப்பை கேட்டார்கள். அந்த மன்னிப்பை கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு. அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அரஃபாவுடைய நாளிற்கு அடுத்து ஆக சிறந்த நாள் துல்ஹஜ் 10ஆம் நாள். அந்த நாளில் அல்லாஹுக்கு மிக பிடித்தமான அமல் குர்பானி கொடுப்பது. வேற எந்த அமலும் அந்த அளவிற்கு அல்லாஹுக்கு பிரியத்தை தராது. வேற என்ன அமலை நாம் செய்தாலும் சரி, அல்லாஹுக்காக வேண்டி ஒருவர் குர்பானி கொடுக்கிற போது அந்த குர்பானி என்கிற அமல் தான் அல்லாஹுக்கு மிக பிடித்தமான அமலும் மிகச்சிறந்த அமலும் அதுதான். அன்றைய நாளில் வேற எந்த அமலும் அல்லாஹிற்கு அந்த அளவுக்கு பிரியத்தை ஏற்படுத்தி தராது, முஹப்பத்தை ஏற்படுத்தி தராது. குர்பானி கொடுத்தால் வசதியுள்ளவர்கள், ஜகாத் கடமையானவர்கள் குர்பானி கொடுக்கிற போது ரப்பினுடைய முஹப்பத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினர்களும் செய்த உன்னதமான அமல்கள். அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் ரெண்டே ரெண்டு நபர்களை மட்டும்தான் உஸ்வா என்று சொல்லி காட்டுகிறான். அழகிய முன்மாதிரி இவர்களிடத்தில் இருக்கிறது என்று அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், லகது கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு அடுத்தபடியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முன்மாதிரியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கது கானத் லகும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹீம. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்லி காட்டுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நாம் படித்து பார்க்க வேண்டும். எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், அல்லாஹ்வை தேடினார்கள். நாம் அல்லாஹ்வை தேடுகிறோமா? அல்லாஹ்வை தேட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வை தேடி பிரயாணம் செய்ய வேண்டும். அல்லாஹ்விற்காக வேண்டிய தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். குல் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்பானி, என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் அனைத்தும் அல்லாஹுக்காக வேண்டி, அல்லாஹுக்காக வேண்டி முழுமையாக வாழ்ந்தவர்கள்.
அல்லாஹு கட்டுப்படு என்று சொன்னால் உடனடியாக கட்டுப்பட்டு வாழ்ந்ததின் காரணமாக அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் எப்பொழுதெல்லாம் ஸலவாத் சொல்கிறோமோ அவர்களோடு சேர்ந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சேர்ந்து ஸலவாத் சொல்லும்படி அல்லாஹ் ஆக்கி வைத்தான். உலகத்துல எத்தனையோ ஸலவாத் இருக்குது, ஆனால் ஆகச் சிறந்த ஸலவாத் என்று ஹதீஸ்களில் குறிப்பிடுகிற ஸலவாத் எது தெரியுமா? நாம் தொழுகையில் ஓதுகிறோம் அல்லவா, அத்தஹியாத்திற்கு பிறகு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்கிற இந்த சலவாத்து தான் அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய சலவாத், ரப்பினுடைய முஹப்பத்தை பெற்றுத்தரக்கூடிய சலவாத். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒவ்வொரு நஃபிலான தொழுகையிலும் சரி, பரலான தொழுகையாக இருந்தாலும் சரி, ஜனாசா தொழுகையாக இருந்தாலும் சரி, இந்த சலவாத்து ஓதாம தொழுகையை முடிக்க மாட்டோம். எல்லா தொழுகையிலையும் இந்த சலவாத்தை ஓதுவோம். காரணம், அந்த அளவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூற வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையாக்கி இருக்கிறான். அந்த அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கையை அல்லாஹுக்காக வேண்டி அர்ப்பணித்தவர்கள், தன்னுடைய முழு வாழ்க்கையை அல்லாஹிற்காக வேண்டி அர்ப்பணித்தவர்கள். குர்பானி குறித்து சஹாபாக்கள் கேட்டாங்க, மா ஹாதிஹில் அலாஹி, குர்பானினா என்ன என்பதாக நபியிடத்தில் கேட்டபோது நமக்கெல்லாம் தெரிந்த செய்தியாக இருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆழமாக புரியும்படி சொன்னாங்க, சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னத்துன்னாங்க. நம்முடைய தந்தை என்பதாக குறிப்பிட்டாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்முடைய மார்க்கத்தினுடைய தந்தையாக இருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதன் குர்பானி கொடுப்பதால் நமக்கு என்ன கிடைக்கும் என்று சஹாபாக்கள் கேட்டாங்க. ஒவ்வொரு முடிக்கு பகரமாக ஒரு நன்மை கிடைக்கும். ஃபம சூஃபு யா ரசூலல்லாஹ், சூஃப் என்கிற அந்த தும்பை ஆட்டை குறித்து கேட்டாங்க சஹாபாக்கள். அதிகமான ரோமங்களை உடைய ஆடு, அந்த ஆட்டை குறித்து கேட்டாங்க. அந்த ஆடு கொடுத்தாலுமா அப்படின்னு கேட்டாங்க. அந்த ஆடு கொடுத்தாலும் ஒவ்வொரு முடிக்கு பகரமாக ஒரு நன்மை கிடைக்கும். எனவே நாம் நன்ற கொழுத்த ஆட்டை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கொடுத்தார்களோ, கொழுத்த ஆட்டை கொடுத்தார்கள், அதுபோல நாம் கொழுத்த ஆட்டை கொடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 ஆடு கொடுத்தாங்க. நான் சென்ற வாரம் சொன்னேன். ஒன்று தன்னுடைய பெயரில் கொடுத்தாங்க, இன்னொன்று இந்த உம்மத்தில் குர்பானி கொடுக்காத ஏழைகளுக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்டை அறுத்தாங்க. என் உம்மத்தில் யாரெல்லாம் குர்பானி கொடுக்க முடியவில்லையோ அவர்களுக்காக வேண்டி அவர்களுக்கு இந்த நன்மையை நான் எத்தி வைக்கிறேன் என்பதாக குர்பானி கொடுத்தாங்க. ஹசரத் அலி கர்ரம் அல்லாஹ் வஜ்ஹு 2 ஆடு கொடுத்தாங்க, குர்பானி கொடுத்தாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, ஏன் 2 ஆடு கொடுத்தீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் பேர்ல ஒரு குர்பானி கொடுங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரில் நான் ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்தேன், என் பெயரில் ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்தேன் என்று சொன்னாங்க. இங்கே நாம் கவனிக்க வேண்டும், இங்கே பல மசாலாக்கள் இங்கே புரிய வைக்கப்படுகிறது. இறந்தவர்களின் பெயரில் குர்பானி கொடுக்கலாமா என்று கேட்டால் கொடுக்கலாம் என்பதற்கு ஆதாரம் இந்த ஹதீஸ் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு அலி ரலியல்லாஹு 2 ஆடு கொடுத்தாங்க. ஒன்று நபிக்காக வேண்டி கொடுத்தாங்க, இன்னொன்று தனக்காக வேண்டி கொடுத்தாங்க. இறந்தவர்களுக்காக வேண்டி குர்பானி கொடுக்கிற போது முதலில் தன்னுடைய குர்பானியை நிறைவேறி இருக்க வேண்டும். தான் கொடுத்ததற்கு பிறகுதான் இறந்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும். தனக்கு கொடுக்காம என்ன செய்யக்கூடாது? இறந்தவர்களுக்காக வேண்டி மட்டும் கொடுக்கக்கூடாது, அப்படி மட்டும் கொடுக்கக்கூடாது. தன்னுடைய பெயரில் ஒரு குர்பானியும் இறந்தவர்களின் பெயரில் ஒரு குர்பானியும் கொடுக்கலாம். 2 குர்பானி கொடுக்கலாம். வசதி இருந்தால் ஏழைகளுக்காக வேண்டி ஒரு குர்பானி கொடுக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானியின் குறித்து சொன்னார்கள், அது குர்பானி என்பது இறை எச்சத்தோடு நாம் கொடுக்க வேண்டும். அல்லாஹு தாலா திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். இரத்தமோ இறைச்சியோ அல்லாஹ்வை வந்து சந்திப்பது கிடையாது, உங்களுடைய தக்குவா தான் அல்லாஹ்வை சந்திக்கிறது, அல்லாஹ்வை அடைகிறது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எனவே நாம் குர்பானி கொடுக்கிற போது அந்த இறையச்சம் நம்மள்கிட்ட இருக்குதான் பார்க்கணும். குர்பானி மட்டுமல்ல, எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, நம்ம தஸ்பீஹ் ஓதுகிறோம், குர்ஆன் ஓதுகிறோம், சலவாத் ஓதுகிறோம், துஆ கேட்கிறோம், எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, இறை எச்சத்தோடு கேட்டால்தான் அது கபூலாகும். சும்மா ஏனோ தானான்னு கேட்டால் கபூலாகாது. எந்த ஒரு சின்ன அமலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜக்காத்தாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், எல்லா அமலுக்கும் அடிப்படை தக்வா. தக்குவா இருந்தால்தான் அந்த அமல் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நமக்கெல்லாம் வரலாறு தெரியும். ஹஸ்ரத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன்களுடைய வரலாறை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஹாபில் காபில் 2 பேர் குர்பானி கொடுத்தாங்க. 2 பேர் குர்பானி கொடுத்தார்கள். அல்லாஹு தாலா ஹாபிலினுடைய குர்பானியை ஏற்றுக்கொண்டான். காரணம், அவர்கள் இறை எச்சத்தோடு கொடுத்தாங்க, இஹ்லாசோடு கொடுத்தாங்க, மன தூய்மையோடு கொடுத்தார்கள். ஆதலால் அவர்களுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. காபிலினுடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், அவர் இறையச்சத்தோடு கொடுக்கவில்லை, மன தூய்மையோடு இஹ்லாசோடு கொடுக்கவில்லை. நாம் குர்பானி கொடுக்கிற போது நம்மிடத்தில் மன தூய்மை இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். அல்லது நாம் அடுத்தவர்களுக்காக நாம் கொடுக்கிறோமா?
நம்முடைய மனோநிலையை பார்க்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அடுத்தவருக்காக வேண்டி எந்த அமலையும் செய்யக்கூடாது. ஒருத்தவர் அடுத்தவருக்காக வேண்டி தொழுதால், மை யுராஇ, யார் ஒருவர் அடுத்தவர் பார்ப்பதற்காக வேண்டி தொழுகிறாரோ அவர் இணை வைத்து விட்டார். யார் ஒருவர் அடுத்தவர் பார்ப்பதற்காக வேண்டி நோன்பு வைக்கிறாரோ அவர் இணை வைத்து விட்டார் என்பதாக சொன்னாங்க. எனவே நாம் அடுத்தவருக்காக வேண்டி குர்பானி கொடுக்கக்கூடாது. நம்முடைய அமல் அடுத்தவருக்காக இருக்கக்கூடாது, அல்லாஹுக்காக வேண்டி. எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுக்காக வேண்டி மட்டும் செய்தார்களோ அப்படி செய்தால்தான், இறை அச்சத்தோடு செய்தால்தான் அந்த குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அது தொழுகையாக இருக்கட்டும், இன்னவர் அமலாக இருக்கட்டும், எந்த அமலாக இருந்தாலும் இறையச்சம் இருக்க வேண்டும். இறையச்சம் இல்லை என்று சொன்னால் அந்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. எனவே நாம் இந்த அமலுடைய விஷயத்தில் அதிகமாக கவனத்தை செலுத்த வேண்டும், இறையச்சத்தோடு கொடுக்க வேண்டும். குர்பானி பிராணிகளுடைய விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. நாம் சுருக்கமாக ஒரு சில செய்திகளை நான் சொல்லுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நபர் என்ன செஞ்சார்? ஆட்டினுடைய காதை பிடித்து கொண்டு இழுத்து வந்தார். குர்பானி பிராணிய ஆட்டினுடைய காதை பிடிச்சுக்கிட்டு வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த ஆட்டிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள், பிடரியை பிடித்து இழுத்து வா, காதை பிடித்து இழுத்து வராதே என்பதாக சொன்னாங்க. அதற்கும் வலிக்கும் அல்லவா, நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அது ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும், பிராணிகளிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். ஒரு சஹாபி என்ன செஞ்சாங்க? ஆட்டிற்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க? கத்தியை தீட்டுனாங்க, சாணம் பிடிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அந்த ஆட்டை ஒரு முறை கொல்லுவதற்கு விரும்புகிறாயா அல்லது பல முறை கொல்ல விரும்புகிறாயான்னு கேட்டாங்க. யார சொல்லுதா, ஒரு முறை தான் கொல்ல விரும்புகிறேன். அப்படி என்று சொன்னால் ஆட்டிற்கு முன்னிலையில் என்ன செய்யக்கூடாது? கத்தியை தீட்டக்கூடாது. அது பல முறை கொல்லுவதற்கு சமம் என்று சொன்னாங்க. சின்ன விஷயம்தான் கத்தியை தீட்டுவது என்பது, ஆட்டுக்கு முன்னாடி செய்யாமல் இருக்கிறது சின்ன விஷயம்தான். ஆனால் அது ஆட்டிற்கு பலவிதமான வழிகளை தரும் அல்லவா? அப்படிப்பட்ட வழிகளை ஆட்டிற்கு கூட தரக்கூடாது, பிராணிகளுக்கு கூட தரக்கூடாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிராணிகளுக்கு ஒரு பிராணியை அறுத்தால், ஒரு பிராணியை அறுக்கும் போது இன்னொரு பிராணி அந்த இடத்தில் இருக்கக்கூடாதுன்னாங்க. ஒரு பிராணி அறுத்து முடிச்ச பின்னாடி இன்னொரு பிராணி அறுக்கணும். ஒரு பிராணிக்கு முன்னாடி இன்னொரு பிராணி அறுக்கக்கூடாது. இதெல்லாம் அறுக்கக்கூடிய முறைகளை கற்றுத்தந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சின்ன சின்ன விஷயங்களை, நுணுக்கமான சில விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்கள் அறுப்பதாக இருந்தால் அழகான முறையில் அறுங்க. அழகான முறையில். அது என்ன அழகான முறை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கூர்மையான கத்தியை கொண்டு அறுங்க. பதமில்லாத கத்தியை கொண்டு அறுக்கிற போது அந்த ஆட்டிற்கு வேதனை தரும் அல்லவா? அந்த வேதனை ஆட்டிற்கு இருக்கக்கூடாது. அந்த வேதனை ஆட்டிற்கு இருக்கக்கூடாது. கத்தி வச்சோன்னே சல்லு நறுத்தரணும்.
அந்த மாதிரி கூர்மையான கத்தியை கொண்டு அறுக்க சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் ஆட்டு தோல் உரிக்கும் போது என்ன செஞ்சிருவாங்க, சில பேர் அவசரமாக என்ன செய்வாங்க, ஆட்கள் கடை அந்த தோல் உரிக்க வர்றவங்க சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு அடுத்த நபர்கிட்ட போகணும், அடுத்து இது போகணுங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்வாங்க, சீக்கிரமாக என்ன செய்வாங்க, அறுத்த உடனே தோல் உரிக்க முயற்சி பண்ணுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆட்டினுடைய ரூஹ் அடங்கும் வரைக்கும் இதுவும் செய்யக்கூடாது. ஆட்டினுடைய அது ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும், அது ரூஹ் அடங்கும் வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, தோல் உரிக்கக்கூடாது. உயிர் இருக்கும் போதே, கொஞ்சம் உயிர் இருக்கும் போதே என்ன செஞ்சா தோல் உரித்தால் அதுக்கு வேதனை தரும் அல்லவா, இது குற்றம் என்பதாக சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன சின்ன விஷயத்தில் கூட கவனத்தை செலுத்தினாங்க. அது மட்டுமல்ல, இன்றைக்கு கூட்டு குர்பானி பல நபர்கள் நம்ம ஊரில் செய்கிறாங்க. குறை சொல்வது நோக்கமல்ல. கூட்டு குர்பானி விஷயத்தில் யார் சரியாக கொடுக்குறாங்க என்பதை பார்த்து நீங்கள் கொடுக்கணும். யார் இன்னைக்கு விலை குறைவாக மாடெல்லாம் பார்க்கும்போது சின்ன சின்ன மாடாக தெரிகிறது. மாட்டை குர்பானி கொடுப்பதாக இருந்தால் 2 வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். 2 வருடத்தில் ஒரு நாள் கூட கம்மியாக இருக்கக்கூடாது. ஒரு நாள் குறைவாக இருந்தால் அந்த பிராணி குர்பானி கொடுப்பதற்கு லாய்க்கு இல்லாத பிராணி, தகுதி இல்லாத பிராணி. அதை குர்பானி கொடுத்தால் குர்பானி கூடாது என்று மார்க்க சட்டம் சொல்லித் தருகிறது. எனவே இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், பல நபர்கள் குர்பானி கொடுக்கிறாங்க, பார்ப்பதற்கு சின்ன மாடா தெரியுது, ஆனால் 2 வருடம் பூர்த்தியாக இருக்குமா என்று தெரியவில்லை. நீங்கள் குர்பானி கொடுப்பவர்கள் இதிலெல்லாம் நீங்கள் உங்களுடைய கவனத்தை செலுத்திக் கொள்ளுங்கள். அதே போல 7 நபர்கள் சேர்றாங்க, 7 பேரும் ஹலாலான்னு பார்த்துக்குங்க. ஒரே ஒரு நபர் ஹராமில் உள்ளவர் சேர்ந்து விட்டால் 7 நபரினுடைய குர்பானியும் சேர்ந்து கூடாமல் போய்விடும். அது மட்டுமல்ல, 7 பேரும் குர்பானிக்காக வேண்டி கொடுக்குறாங்களா? ஒருத்தர் என்ன செய்கிறார், சரி கறிக்காக வேண்டி சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சேர்ந்திருந்தா தனக்கு கறி கிடைக்கணும், பிள்ளைங்க பாவம் சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க அப்படின்னு கறிக்காக வேண்டி ஒருத்தர் சேர்ந்திருந்தால் 7 நபரினுடைய குர்பானியும் சேர்ந்து கூடாது என்பதா சொல்றாங்க மார்க்க சட்ட அறிஞர்கள். அத்துணை பேரும் குர்பானியும் கொடுக்கலாம், அக்கீகா கொடுக்கலாம். ஆனால் தனக்கு இறைச்சி கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒருவர் கூட்டில் சேர்ந்தால், அப்படி சேர்ந்தால் 7 நபரினுடைய கூறும் சேர்ந்து கூடாமல் போய்விடும் என்று சொல்லித்தராங்க. அதே போல நம்முடைய பள்ளிவாசல்ல நாம் தோள்களை வசூல் செய்கிறோம். நம்முடைய மக்தமினுடைய மாணவர்களுக்காக வேண்டி அதை நாம் கொடுக்கிறோம். ஏழை மாணவர்களுக்கு என்ன செய்கிறோம், குர்ஆன் கிதாபுகள் வாங்கி கொடுக்கிறோம். அவர்களுக்கு தேவையான வஸ்துக்களை நாம் என்ன செய்கிறோம், ஃப்ரீயாக கொடுக்கிறோம். 1000 ரூபாய் உண்டான மதிப்புள்ள பொருட்களை என்ன செய்கிறோம், கிதாபுகள் அனைத்தும் என்ன செய்யப்படுது, சுந்து சுபியான்ல இருந்து குர்ஆன்ல இருந்து எஸ்எல் குர்ஆன் எல்லாம் ஃப்ரீயாக வாங்கி கொடுக்குறோம்.
குர்பானியினுடைய இந்த பணத்திலிருந்து. எனவே நீங்கள் நம்முடைய மஹல்லாவை சார்ந்தவர்கள் தாராளமாக நம்முடைய மஹல்லாவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்களாக முன்வந்து என்ன செய்ய முதல்ல கொடுத்துருங்க. இல்லை அப்படி வரக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னா இங்கே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதை தொடர்பு கொள்ளுங்க, வந்து வாங்கிக்குவாங்க. எனவே நம்முடைய மஹல்லாவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒருவேளை குர்பானி கொடுக்கல, நீங்கள் பணமாக கூட என்ன செய்யலாம், கொடுக்கலாம் தாராளமாக. நீங்களாக முன் வந்து என்ன செய்யுங்க, நீங்கள் நம்முடைய மஸ்ஜிதிற்காக வேண்டி மாணவர்களுக்காக வேண்டி தாராளமாக கொண்டு வந்து கொடுங்க. அதே போல கூட்டு குர்பானி விஷயத்தில் மிகுந்த அக்கறை செலுத்துங்க, கவனத்தை செலுத்துங்க. நீங்கள் கொஞ்சம் கவனம், 7 நபரும் சரியாக பிரிக்கப்படுகிறதா? பல நபர்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா கறி என்ன செய்கிறாங்க, 5 கிலோ 6 கிலோ முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணிட்டு மீதமான கறி என்ன செஞ்சிடறாங்க, எடுத்துக்கிறாங்க. அப்படி இல்லை என்று சொன்னால், கறி பத்தவில்லை என்று சொன்னால் இன்னொரு மாடு அறுத்து என்ன செய்கிறாங்க, அதில் சேர்த்திக் கொள்கிறார்கள். இப்படி கூட்டு குர்பானி விஷயத்துல பலவிதமான சரியத்தை சரியாக புரிந்து கொள்ளாமல் யார் யாரோ குர்பானி கொடுக்குறாங்க. உங்களுடைய குர்பானி சரியான முறையில் நீங்கள் யாரிடத்தில் கொடுத்தால் குர்பானி கூடுமோ அவங்கள்ட்ட கொடுங்க. இது குறை சொல்வது நோக்கமல்ல, யாரையும் குறை சொல்வது நோக்கமல்ல. நம்முடைய குர்பானி நாம் அல்லாஹுக்காக வேண்டி கொடுக்கிறோம், அல்லாஹுக்காக வேண்டி நம்முடைய ஆட்டை கொடுக்கிறோம், நம்முடைய உணர்வை அல்லாஹுக்காக வேண்டி தியாகம் செய்கிறோம், நம்முடைய நேரத்தை நம்முடைய பணத்தை நாம் கொடுக்கிறோம். அப்படி கொடுக்கும்போது அது மிகச்சரியாக போய் சேர வேண்டும் அல்லவா, அது உரிய நபருக்கு போய் சேர வேண்டும் அல்லவா? எனவே அதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அனைத்து அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹு தஆலா நம்ம அத்துணை பேரினுடைய நல் அமல்களை ஏற்றுக்கொள்வானாக, பாவங்களை மன்னித்துக் கொள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஈத் அன்று.